வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, பழங்களில் முக்கனிகளில் ஒன்றாக கருதக்கூடிய வாழைப்பழத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த வாழைப்பழத்தில் பார்த்தோம்னா நிறைய ரகங்கள் உண்டு. அதில் ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயம் இருக்கு இல்லையா, அதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுவரை நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா Dr. Sangeetha சித்தான்ற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம மருத்துவம் சார்ந்த பல்வேறு விதமான வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த வாழைப்பழம் அப்படின்றது குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரையிலுமே நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு பழமாக இருக்கக்கூடியது. இந்த முக்கனிகள்லேயே ஒரு ராஜகனியாக கருதக்கூடியது. இந்த வாழைப்பழத்தில் பார்த்தோம்னா நிறைய சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடியது. குறிப்பாக நிறைய மினரல்ஸ் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பொட்டாசியம் நிறைய இருக்கக்கூடியது. இந்த பொட்டாசியம் பார்த்தோன்னா நம்மளுடைய மசில்ஸோட டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே பயன்படக்கூடியது. இந்த பழம் எல்லாராலையும் எளிமையாக வாங்கக்கூடிய ஒரு, அதாவது விலை மலிவாக இருந்தாலும் சத்துக்கள் நிறைந்த அளவு இருக்கக்கூடியது. ஏன்னா இப்போ மற்ற பழங்கள்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஈவன் ஆப்பிள், மாதுளை இதெல்லாம் கூட எல்லாராலையும் வாங்க முடியாது இல்லையா. அதுலேயும் இந்த கிவி ஃப்ரூட் இந்த மாதிரி உள்ளதெல்லாம் காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்கவே சாதாரண மக்கள் வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதில் இந்த வாழைப்பழம் அப்படின்றது பல்வேறு சத்துக்கள் நிறைந்த விலை குறைவான ஒரு நல்ல பழம் அப்படின்னே சொல்லலாம். இதுலேயும் நிறைய ரகங்கள் இருக்குது. இதில் இதனுடைய வாழைப்பழத்தை பொறுத்தளவில் ஒவ்வொரு பழங்கள்லையுமே பல்வேறு விதமான சத்துக்கள் சில குறிப்பிட்ட நோய்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். அதுலேயும் இப்போது நீங்கள் செவ்வாழை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா பழங்களுமே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கக்கூடியது, நமக்கு நிறைய விதமான சத்துக்கள் தரக்கூடியதாக இருந்தாலும் இந்த செவ்வாழை பழம் குறிப்பாக வெரிகோஸ் வெயின் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு தரக்கூடியதாக இருக்கும். ஸோ வெரிகோஸ் வெயின் இருக்கவங்க அப்படின்னு பார்த்தோன்னா அந்த செவ்வாழை பழத்தை அடிக்கடி எடுத்துக்கலாம். இது நல்ல இரத்த உற்பத்தி பண்ணி தரக்கூடியதாகவும் பயன்படக்கூடியது. அதே சமயத்தில் இது என்ன பண்ணுவோம்னா பெண்களினுடைய கருப்பை வளர்ச்சிக்கும் பயன்படக்கூடியது, ஆண்களின் உயிரணுக்களை உற்பத்தி பண்ணி தர்றதுக்கும் இந்த செவ்வாழைப்பழம் பயன்படக்கூடியது. ஸோ செவ்வாழைப்பழம் நம்ம எடுத்துக்கலாம். மற்ற பழங்களை விட நம்மளுடைய இந்த வாழைப்பழம் நம் நாட்டில் விளையக்கூடியதாக இருக்கக்கூடியதுனால நம் உடல் வளத்திற்கு ஏற்றாற் போல இது செயல்படக்கூடியதாக இருக்கும். ஸோ அடுத்து நேந்திர பழம் அப்படின்னு பார்த்தோன்னா குழந்தைகளுக்கு ரொம்பவே பயன்படக்கூடியது. அதிலும் குறிப்பாக உடல் மெலிந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நேந்திரம் பழம் யூஸ்வலாக நம்ம சிப்ஸாவோ எல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அதை பவுடர் ஃபார்மில் நேந்திரம் பழம் பொடியாக பயன்படுத்தும் போது அல்லது இதையே கூழ் மாதிரி காய்ச்சி பயன்படுத்தும் போது அந்த எதிர்ப்பு சக்தியும் உண்டாக்கும். அதே சமயத்தில் இது என்ன பண்ணும் அப்படின்னா வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் பயன்படக்கூடியது. குழந்தைகள் வந்து பார்த்தோன்னா குடலில் வந்து பூச்சிகள் அந்த குடற்புழுக்களை நீக்குவதற்கும் இந்த நேந்திரப்பழம் ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு மற்ற எல்லா வாழைக்கனிகளுமே சிறப்பானது, அதுலேயும் குறிப்பாக நேந்திரப்பழம் ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். அடுத்து வந்து பச்சை நாடா அப்படின்னு சொல்லக்கூடிய பழத்தில் வந்து என்னென்னா குளிர்ச்சி தன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வெயில் காலங்கள்லாம் நம்ம உடல் உஷ்ணமாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த பச்சை நாடா பழமானது பார்த்தோம் அப்படின்னா நல்ல உடல் குளிர்ச்சியை தரக்கூடியது. வெள்ளைப்படுதலுக்கு கூட இந்த பச்சை நாடா பழத்தை தொடர்ச்சியாக எடுக்கும்போது கர்ப்பப்பையினுடைய சூட்டினை தணித்து இது வந்து வெள்ளைப்படுதலை குறைப்பதற்கு ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். பூவன் பழம் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். மலச்சிக்கல் இருக்கவங்க எல்லாருமே வந்து பூவன் வாழைப்பழம் சாப்பிடாம இருந்திருக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் முடிந்த வரைக்கும் என்னோட அட்வைஸ் வந்து நைட் டைமில் பழம் எடுக்காமல், அதாவது காலை நேரத்துலையோ அல்லது மத்தியான நேரத்துலையோ எடுக்கும்போது ரொம்பவே சிறப்பாக பயன்படக்கூடியதாக இருக்கும். இது வந்து ஜீரண சக்தியை அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலை நீக்குவதற்கும் அனைத்து பழங்களுமே பயன்படக்கூடியதாக இருந்தாலும் குறிப்பாக இந்த பூவன் பழம் சிறப்பாக பயன்படக்கூடியதாக இருக்கும். அடுத்து மொந்தன் பழம் அப்படின்றது மொந்தன் வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது கல்லீரலை பலப்படுத்தக்கூடியதாகவும் கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளிப்படுத்துவதற்கும் பயன்படக்கூடியது இந்த மொந்தன் வாழைப்பழம். குடலிறக்கம் நோய் வராமல் தடுப்பதற்கும் குடல் பகுதிகளை வந்து வலிமைப்படுத்துவதற்கும் வயிற்றுப்பகுதி தசைகளை வலுவாக்குவதற்கும் பயன்படக்கூடியது இந்த மொந்தன் வாழைப்பழம். அப்போ நம்ம இந்த மொந்தன் வாழைப்பழத்தையுமே வந்து அப்பப்போ உணவுகள்லையோ அல்லது நமக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸாகவோ பயன்படுத்திக்கிறது ரொம்பவே வந்து பயன்படக்கூடியதாக இருக்கும். அடுத்தது கற்பூரவள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய பழம் வந்து பார்ப்பதற்கு பழுத்த பிறகு பார்த்தோன்னா ஒரு மாதிரி கருப்பு நிறமாக இருக்கும். சில பேர் பார்க்கும்போது கற்பூரவள்ளி பிடிக்காது, ஆனால் சுவையில் நல்லா வந்து இனிப்பு சுவையுடையதாக இருக்கும். இது கண்களுக்கு நல்ல அதாவது கண் நரம்புகளை வலுப்படுத்துவதற்கு பயன்படக்கூடியது. பார்வை திறனை அதிகப்படுத்துவதற்கும் இந்த கற்பூரவள்ளி பயன்படக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வந்து ரஸ்தாளி பழம். ரஸ்தாளி எல்லாருக்குமே இந்த தெரிஞ்சிருக்கும். அதனுடைய டேஸ்ட் வந்து ஒரு தனி சுவை தரக்கூடியதாக இருக்கும். இந்த ரஸ்தாளி பழமே நரம்புகளை வலுப்படுத்துவதற்கு பயன்படும். அப்போ நம்ம நிறைய விதங்கள் இருந்தாலும் பேசிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய பழங்களை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பழங்கள் அனைத்துமே, அதாவது அனைத்து வாழைப்பழங்களுமே நமக்கு வந்து நிறைய சத்துக்கள் தரக்கூடியதாக இருக்கும். எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வெயிட் கூடுறதுக்கும் மசில் டெவலப்மெண்ட்டுக்கும் பயன்படக்கூடியது. இதயத்தை வலுப்படுத்துவதற்கு இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் நமக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். நமக்கு வந்து ஒரு புத்துணர்வை தருவதற்கும் கூட பயன்படக்கூடியது.
இவ்வளோ நன்மைகள் தரக்கூடிய இந்த வாழைப்பழத்தை யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சைனசைட்டிஸ் இருக்கிறவங்க மோஸ்ட்லி வந்துட்டு அது மாதிரி அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க, ஈஸ்னோஃபிலியா கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்க, தும்மல் இருக்கிறவங்க, அந்த மாதிரியான கபம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த வாழைப்பழத்தை அந்த கபத்தை வந்து சரி செய்வது வரையிலும் எடுக்க வேண்டாம். அதுக்காக வாழ்நாள் முழுக்க வாழைப்பழம் சாப்பிட வேணாம்னு நான் சொல்ல, இந்த கபத்தை சரி செய்வது வரையிலும் அந்த கபம் சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கிற வரையிலும் வாழைப்பழத்தை சாப்பிட வேண்டாம். ஏன்னா நீங்கள் நோட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், வாழைப்பழம் சாப்பிடும் போதெல்லாம் கபம் வந்து கொஞ்சம் அதிகரிக்க செய்யும். ஏன்னா இது குளிர்ச்சி தன்மை உடையது இல்லையா? ஒரு இனிப்போ அல்லது குளிர்ச்சியோ அதிகமாக சேரும்போது கபம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க சாப்பிட வேண்டாம். அது மாதிரி IBS என்று சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்கவர்களுக்கும் தொடர்ச்சியாக வந்து வாழைப்பழம் சாப்பிடும்போது அடிக்கடி வந்து மலம் கழிதல் உணர்வு ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதுபோல் வந்து டயபெட்டிக் இருக்கவர்களுக்கும், அதாவது சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு பழங்கள் நன்மை செய்யக்கூடியது தான் இருந்தாலும், ஏன்னா அதில் வந்து ஃப்ரக்டோஸ் நிறைய இருக்கும் பழங்களில், அதனால் நன்மை செய்யக்கூடியதாக இருந்தாலும் நன்றாக பழுத்த கனிகளை வந்து எடுக்கும்போது சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதுவும் குறிப்பாக மா, பலா, வாழை என்று சொல்லக்கூடிய முக்கனிகள்லையும் சர்க்கரையினுடைய சத்து அதிகமாக இருக்கும். ஸோ சுகர் லெவல் வந்து குறையிற வரையிலும் வாழைப்பழம் எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி இவர்கள்லாம் எடுக்க வேண்டாம் என்று சொல்லக்கூடியது. மித்தபடி இதயத்திற்கு ரொம்பவே நன்மை பயக்கக்கூடியது. அதாவது வாழைக்காயை வந்து சூர்ணமாக எடுக்கும் போதும் இதயத்தை வந்து பலப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கக்கூடும். அது மாதிரி வந்து பத்தியத்திற்கு உதவுவது என்று சொல்லுவது வாழைப்பிஞ்சு, அதாவது வாழைக்கச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாழைப்பிஞ்சு அல்லது வாழைக்கச்சை வந்து நம்ம கூட்டாகவோ பொரியலாகவோ எடுக்கும் பொழுது பெரும்பாடு என்று சொல்லக்கூடிய பெண்களினுடைய அதிக உதிரப்போக்கை சரி செய்யக்கூடிய தன்மையும் இதயத்தை வலுப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த வாழைப்பிஞ்சு அல்லது வாழைக்கச்சல் என்று சொல்லக்கூடிய துவர்ப்பு சக்தி அதிகம் உள்ள இந்த பிஞ்சுக்கு வந்து இருக்கக்கூடியது. ஸோ வாழைக்காய் வந்து பார்த்தோம்னா வாதா டிசீஸ் இருக்கக்கூடியவர்கள், அதாவது வாதம் சார்ந்த நோய்களோ அல்லது வலி சார்ந்த பிரச்சனைகளோ இருக்கும்போது வாழைக்காய் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வாழைப்பிஞ்சு என்பது மருத்துவ குணம் அதிகமுடையது. ஸோ வாழைப்பிஞ்சு வந்து எடுத்துக்கலாம். அதுபோல் வாழைப்பழமானது பல்வேறு நோய்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்குது. ஸோ நம்ம பொதுவாக வாழைப்பழம் சாப்பிட்றோம் அப்படின்னு இல்லாமல், ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா விலை மலிவாக இருப்பதாலும் அதன் மீது வந்து அதிக ஈடுபாடு இல்லாமலும் சில பேர் இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு பழங்களும் எதற்கு பயன்படுகிறது அப்படின்றது தெரியும் போது நம்ம அதனுடைய கூடுதல் அக்கறை எடுத்து சாப்பிடுவதற்கு ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். இது நிறைய பேருக்கு வந்து பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.